Welcome to Santhosh Vlogs. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பர்சனை காட்ட போகிறேன்.
வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து.
ஸோ அது இவன் தான். ஸோ இவனை பார்த்தா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ கண்டுபிடிச்சிங்கன்னா எஸ்ன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. டைலாக் சொல்கிறேன்.
ஹாய் கைஸ், நான் உங்கள் தேவா.
எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க. இன்னுமா என்ன தெரியல?
அகேஷ் நான் அகேஷ் நான் அகேஷ் நான் அகேஷ் நான்.
ஏன்னா ஒரு பாட்டு பாடு.
சிங்காரி நாத்தனார் சிங்கிள் டீ ஆத்தனார் கோடு போட்ட காசுல எனக்கு ஊத்தனார்.
இவனை பார்த்தா அச்சத்தில் அது மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடு உள்ள போய் பார்க்கலாம். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் எங்களோட வீடு.
தெரியுது, நீ மூடு.
ஸோ இப்போ வாங்க உள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஆளு. ஸோ ஸோ இதுதான் வந்து எங்களோட ஆளு. அப்படியே ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஆளு.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
இப்போ நான் கரெக்டாக எங்கே நிற்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஹாலில் நிற்கிறோம்.
ஆஹா.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட பழைய டிவி. ஸோ இதே மாதிரி இன்னொரு டிவி இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நான் இதில் போடுறேன். ஸோ பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி வந்து வாங்கி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் தான் ஆகுது. ஸோ இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜி. இதுக்கு முன்னாடி நாங்கள் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் டிவி வச்சுட்டு இருந்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமா அந்த டிவி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு அந்த டிவி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த டிவி வாங்கி வச்சிருக்காங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். நான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஷூட் பண்ணுவேன்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
சரி, நான் ஏன் இந்த இடத்துல வீடியோ ஷூட் பண்ணுறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல ஒரு ஃபிளக் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு ரிங் லைட் வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ரிங் லைட் வச்சிருப்பேன். ஸோ எனக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு. பேருக்கு தான் ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஆனால் உள்ள ஒன்றுமே இருக்காது. நீ வா கிட்ட வாயா.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
சரிதா? உள்ள பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸ், இல்லை எதுவுமே இருக்காது. தண்ணி கூட ஊற்றி வைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும், கசாமுசான்னு இருக்கும். இந்த பாருங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுற மீன் மாத்திரை. அது ஊறுகாய் டப்பாவில் போட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸு அது மட்டும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போடுறதுக்கு எசன்ஸு. ஸோ இது மாதிரி பொருள் தான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் என்னென்ன சாப்பிட ஐட்டம் வச்சிருப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரூம்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாலில் தான் படுத்துப்போம். ஸோ இந்த ரூம் நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அதிகமாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட் பண்ண தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் நைட் டைமில் தான் அதிகமாக வீடியோ எடிட் பண்ணுவதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொரு மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த மாதிரி டைம்ல தான் வீடியோ எடிட் பண்ணுவேன். ஸோ அப்போலாம் நான் இந்த ரூம் தான் யூஸ் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கட்டிலில் உட்காந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட் பண்ணுவேன். ஸோ இந்த டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் தான் இந்த டேபிள் வாங்கினோம். ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதுக்கு மேலே யூஸ் பண்ணல. இவனை பற்றி பெருசாக என்ன சொல்லிட்டு தெரியல. ஸோ நைட் டைமில் ரொம்ப ஸ்லோவாக இருப்பான், ஆனால் பகல் டைமில் ரொம்ப ஸ்பீடாக இருப்பான். ஸோ நான் இந்த ஒய்ஃபை தான் நான் வீட்டில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன ஒய்ஃபை போட்டிருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பீரோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேருக்கு தான் பீரோ.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஸோ இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக துணி தான் இருக்கும். ஸோ இந்த பீரோ வந்து பார்த்தீங்கன்னா நான் பொறகாலத்துலேருந்தே இருக்குது. ஸோ இதில் ஸ்டிக்கர்லாம் தெரியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூலாம் ரொம்ப அதிகமாக தீவிரமாக வைப்பேன். அந்த ஸ்டிக்கர்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த பீரோ ஓப்பன் பண்ணலாம் ஓப்பன் பண்ணலாம் ஆனால் வேணாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரி நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். என்னத்துக்கு இது வேணாம் வேணும் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லா வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட துணி அதிகமாக இருக்கும்னுட்டு இதில் வந்து என் ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கும், ஒரு ரெண்டு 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 சட்டை இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஃபுல்லாக எங்கள் அம்மாவோட புடவை தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்போ இருட்டில் நிற்கிற வந்து பார்த்தீங்கன்னா நேரம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு படி வாங்கி சும்மா நேரம் எரிஞ்சுதான் இருந்துச்சு. ஸோ நான் வந்து இப்போ சுவிட்சு போகிறேன், ஆனால் லைட் எரியல. எனக்கு வந்து சோதனை வந்து பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சாமி ரூம், பூஜை ரூமு. ஸோ இந்த பூஜை ரூமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிங் லைட் இருக்கும். ஸோ ரிங் லைட்டு, அதுக்கப்புறம் இந்த ட்ரைபேடு. இந்த ட்ரைபேடு எந்த கிடையாது, எனக்கு வந்து எங்கள் மாமா பையன் கொடுத்தான். அவன் பேரும் விஜய் விஜயகுமார் அவன் பேர். ஸோ அவன் தான் இந்த ட்ரைபேடு கொடுத்தான். நான் இதை மோஸ்ட்லி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். எப்போனா பசங்க அப்படி சப்போஸ் காலேஜ் போயிட்டாங்க, ஸ்கூல் போயிட்டாங்க அப்படின்னா தான் நான் இந்த ட்ரைபேடு யூஸ் பண்ணுவேன். எங்கள் வீட்டு சாமி ரூமை வந்து சொல்லணும்னா வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சாமி இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வாங்கினாங்க. இந்த சாமி போர்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வாங்கினாங்க. ஸோ நாங்கள் வீடு கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் பெருசாக கூட இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார், லட்சுமி, பெருமாள், முருகர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து நாங்கள் வீடு கட்டும் போது, அதான் வீடு வீடு கொடுத்துன்னு வரும்போது அந்த போர்டு நாங்கள் வாங்கினது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே முருகர். ஸோ இப்போ வாங்க மொட்டை மாடிக்கு போகலாம். ஸோ மொட்டை மாடியில் உங்களுக்கு நிறைய விஷயத்த காட்டுறேன். கமான் வா வா பார்த்து வா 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 மேலே ஏறி வா. எனக்கு காட்டு, நானே சொல்ல முடியுது எனக்கு காட்டுறா அப்படின்ட்டு. அப்போ தான் காட்டுறான், அது வரைக்கும் காட்ட மாட்டான். டொன்டோடாய். ஸோ இதுதான் நம்மளோட மொட்டை மாடி. ஸோ அதிகமாக வீடியோ எடுத்துறீங்க வா, அதிகமாக நம்ம இங்கே தான் வீடியோ எடுத்திருப்போம். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோலாம் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஒரு பிளேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ஒரு பிளேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முள்ளு மரம் இருக்கும். அது இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட்லாம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஸோ இந்த மொட்டை மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ எங்கள் ஏரியாவோட மெயின் குளம் தெரியும், தீர்த்த குளம். ஸோ அதுதான் எங்களுடைய தீர்த்த குளம். அப்படியே இந்த சைடு சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு இருக்கும். ஸோ அப்படியே எங்கள் வீட்டு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்கும். ஸோ இந்த சைட்லேயே ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, அது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிட்டாங்க.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி ஸ்பேஸ் இருக்கும். ஸோ நான் அதிகமாக வீடியோ எடுத்து இந்த ஒரு ஸ்பேஸ் தான். ஸோ அப்படியே இங்கே நின்று நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் இந்த பக்கம் அடித்தா நான் வந்து இந்த பக்கம் நிற்பேன். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வெயில் இந்த பக்கம் போது இந்த பக்கம் நிற்பேன். ஸோ நான் அதிகமாக ஃபஸ்ட்டு அந்த ஸ்பேஸ் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு ஸ்பேஸை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஹோம் டூர் அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு எடிட் பண்ணி ஏதோ ஒரு அளவுக்கு பேசியிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் ஹோம் டூர் பெரிய ஒரு வீடியோ விளாக் மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியே உங்கள் வீடியோ இருக்குன்னா இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு உங்கள் வீடை பற்றி ஒரு நாலு நெருக்குன்னு ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.